ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் சனீஸ்வர பகவானோட அஸ்தமனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நீங்கள் காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. அதனால தான் உங்களுக்கு கர்மாதிபதி லாபாதிபதி சனீஸ்வர பகவான் தான். 10ஆம் இடத்த அதிபதி, 11ஆம் இடத்த அதிபதி. இப்போ எங்கே இருக்காருன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானம்ங்கிறது அற்புதமான ஒரு இடம், அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கணும். ஏன் கொடுக்கல? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? இல்லை. ஏன் அப்படின்னா லாபத்தில் வர சனி லாபத்தை தான் கொடுப்பார், அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறது, ஜோதிடர்கள் எல்லாமே சொல்லுது. ஏன்னா 11ஆம் இடங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சனீஸ்வர பகவான் 3, 6, 10, 11 இருந்தால் ரொம்ப விசேஷம். அது 3 வந்து பரவாயில்ல, பாதி மறைவு. அதனால் இந்த 6, 10, 11 ரொம்ப விசேஷம், அற்புதமான ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட விதியாக தான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான், அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களை அப்படியே ஸ்ட்ரைட்டாக மூணாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். மனசில் குழப்பங்கள் இருக்குது, டென்ஷன் இருக்குது, உத்தியோகத்தில் ஒரு டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் ஒரு டென்ஷன், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே. அதேமாதிரி குடும்பத்தில் குழப்பம். முதல்ல உடல் ஆரோக்கியம் ஒரு நாளை போல் ஒரு நாள் இல்லை, மனசில் மைண்டு அப்படியே டைவர்ட் ஆகிட்டே இருக்குது, ஒரே குழப்பம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். குழந்தைகளின் மூலம் குழப்பம், பிரச்சனைகள், டென்ஷன். அதுவும் எங்க சிம்மராசியை பார்த்துட்டு இருக்கார். உஷ்டம் அதிகமாயின்னு இருக்கு. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு கொள்ளணும்னா கூட முடியல. மனசில் ஏதோ போயிட்டு ஒரு 5 நிமிஷம் கோயிலில் இருந்துட்டு ஓடி வரீங்க, அவ்வளோதான். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனைகள். சரி, அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறாரு. அஷ்டமராசியை பார்க்குறாருங்கும் போதே உங்களுக்கு சில கஷ்டங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று. அதாவது இந்த காது வலி போனோம்னா திருகு வலி, திருகு வலி போனதுன்னா காது வலிங்கிற மாதிரி மாற்றி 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 வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இதெல்லாம் உழண்டுன்னு இருக்கீங்க. லாபம்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஆனால் இதில் ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வழியை காமிச்சுன்ற ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு, கரெக்டாக? அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனம் ஆறுறது ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவான் அஸ்தமனம் ஆறுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அஸ்தமனம் அப்படிங்கிறது மறைவு, அப்படியே அவரால் அதாவது ஸ்தம்பிச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே அட்டாக் அப்படிம்பாங்களே, அப்படி இருக்குது அந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வரனோட பார்வையும் வேலை செய்யாது. சனீஸ்வர பகவானோட பார்வையும் வேலை செய்யாது. இந்த காலகட்டம், அதாவது 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். தயவு செய்து இதை தவற விட்டுறாதீங்க, பிடிச்சிக்கோங்க. எப்போவுமே இப்போ ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு ஊரில் வந்து எக்ஸிபிஷன் போடுவாங்க, நம்ம போயிட்டு வருவோம். அதெல்லாம் குறிப்பிட்ட காலம். அது மாதிரி தான் இந்த காலம். இதை தயவு செய்து அப்படியே நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானோட பார்வை என்றைக்குமே பலம், அசுப கிரகத்தோட பார்வை பலம், அதுமாதிரி சுப கிரகத்தோட பார்வையும் பலம். ஆனால் சுப பலமாக இருக்கும், இது அசுப பலம். அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை அற்புதமாக எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா உங்களோட மூன்றாம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்த்தது இப்போ பார்க்கல, பார்க்க முடியல. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்து மனசில் இருந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ சப்போர்ட்டிவாக குரு பகவான் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். அதெல்லாம் இதை வச்சு நீங்கள் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறிக்கணும், சரியா? அடுத்து இப்போ குழந்தைகள், படிக்காத குழந்தைகளோட படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். படிக்கிற குழந்தைகள் இன்னும் அதிகமாக படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. 80 மார்க் வாங்கிட்டு 100 மார்க், 95 மார்க், 100 மார்க்னு வாங்கிட்டு இருப்பாங்க, நல்லா படிப்பான். அதே மாதிரி உத்தியோகம் கிடைக்காத குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய மனசில் இருக்கிற பாரங்கள் குறையும். அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு அஷ்டம ராசியை 10ஆம் பார்வையை பார்க்குறாரு. அற்புதம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில சாதனைகளை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், புதிய வேலை வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும், உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம். அதேமாதிரி மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். அஷ்டம ராசியை பார்த்த சனீஸ்வர பகவான் இப்போ பார்க்க முடியல. அதனால தான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த கஷ்ட காலம்னு சொல்லுவாதே, அந்த கஷ்ட காலம்லாம் விலகிடுது.
உங்களோட கஷ்டங்கள் விலகிடுத்து இப்போ சுபிக்ஷங்கள் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த சனீஸ்வர பகவானோட அஸ்தமன காலம் ப்ளஸ் குருவின் பார்வை பலம், குருவின் பலம் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகிறது இந்த காலகட்டம். தயவுசெய்து இதில் உபயோகப்படுத்திக்கங்க, முன்னேறுங்க. ஏன்னா மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் கஷ்டத்தில் தான் இருக்கீங்க, கஷ்டத்தில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அற்புதமான ஒரு காலகட்டம். சனீஸ்வர பகவான் ஸ்துதி சொல்லிட்டுங்கோ. சனீஸ்வர பகவான் காயத்ரி, ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத், எப்போ வேணாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. ரொம்ப அற்புதமான ஒரு காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்துக்கு ஈடு கதை எதுவுமே கிடையாது. ஓம் பூர்வ வசுவக அது இருக்குல்ல, அது மாதிரி தான் இதுவும். அந்தந்த கிரகங்களுக்கு அந்தந்த காயத்ரிகள் சொல்றது ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லுங்க, அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தயவு செய்து உற்றாதீங்க, பிடிச்சிக்கோங்க. அதேமாரி மேஷராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அப்போ தான் மேஷராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இது போய் சேரும். அவங்கவுங்க அந்த காலகட்டத்தை உபயோகப்படுத்திப்பீங்க. சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களோட கர்மாதிபதியும் லாபாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.